அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் நல்லாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே பயனுள்ள, மிகவும் பயனுள்ள தகவலை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நமக்கு கிடைக்கக்கூடிய ரூபாய் தாளில் மேல் பக்கமாக உள்ள 6 இலக்க எண்ணில் முதல் 3 எண் 786ஆகவோ அல்லது கடைசி 3 எண்கள் 786ஆகவோ இருந்தால் அந்த தாள் ரொம்பவே அதிர்ஷ்டமான தாள். இந்த ரூபாய் தாள் உங்கள் கையில் கிடைச்சிது அப்படின்னாக்கா நீங்கள் இதை ரொம்பவே பத்திரமா வச்சுக்கணுங்க. ஏன்னா 786ங்கிற நம்பர் பண ஈர்ப்பு ரகசியம் உள்ள ஒரு பொருள். இது 786ங்கிறது செல்வம் கொழிக்கக்கூடிய ஒரு ரூபாய் தாளுன்னு சாஸ்திரத்திலேயே குறிப்பிட்டிருக்குங்க. 7ங்கிறது கேதுவை குறிக்கும், தடகளை தகர்த்தெறியும். 8ங்கிறது சனியை குறிக்கும், பிராத்தம் கருமம். 6ங்கிறது சுக்கிரனை குறிக்கும், செல்வ வளம். 7 இறை உணர்வுகளை நமக்கு வழிநடத்தும். 8ங்கிறது அஷ்டலட்சுமியை குறிக்கும். 6ங்கிறது ஆறறிவு படைத்த மனிதனை குறிக்கும். இந்த எண் பயன்படுத்தும் எவரும் கண்டிப்பாக பணக்காரர்களாக தான் இருப்பாங்க. இந்த ரூபாய் தாள் உங்கள் கையில் கிடச்சிது அப்படின்னாக்கா அதை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த தாளில் 4 பக்கமும் புனுகு கொண்டு தடவணும். நடுவில் ஓம்னு ஒரு சிம்பிள் நம்ம போடணும். இந்த தாளை நம்ம வீட்டில் பணம் வைக்கும் இடத்துல இல்லைன்னா மணி பர்ஸில் வச்சுக்கலாம். புனுகுங்கிறது வசியம் மிக்கது. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்மக்கிட்ட செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும், குறையவே குறையாது. அது மட்டும் இல்லை, 786 கேது சனி சுக்கிரன் கலந்த கலவை. அதனால் எப்பொழுதும் மேலோங்கி தான் வச்சிருக்கும். கார், வாகனம், பணம் எதுவாக இருந்தாலும் 786 வந்துச்சுன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். லக்ஷ லக்ஷ பிரேத லட்சோய வயஸ்து லக்க பிரிய லாஸ் பிரிய லாஸ் ஷபதோர் லாபருள விருஸ்தா. இந்த மந்திரத்தை வடக்கு பார்த்து உட்காந்து 108 முறை சொல்லணும். என்னைக்குன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பூஜை செய்யும்போது இந்த மந்திரத்தை வடக்கு பார்த்து உட்காந்து 108 முறை சொல்லிக்கிட்டு வந்தோம்னா பணம் நிச்சயமாக நம் வீட்டில் அதிகரிக்கும். பணம் வர எந்த வகையிலையாவது நமக்கு பணவசியம் ஏற்படும். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மந்திரம் சொல்லும்போது கையில் இந்த அதிர்ஷ்ட ரூபாய் தாள் 786 இந்த தாளை நம்ம கையில் வச்சுக்கணும். அந்த தாளோட நடுவில் மல்லிகை பூவை வச்சு மடித்து நம்ம உள்ளங்கையில் வச்சவாறு இந்த மந்திரத்தை சொல்லணும்.
786ங்கிற ரூபாய் தாளை நம்ம வேறு யார்கிட்டேருந்தும் வாங்கக்கூடாது. நம்ம கையில் கிடைக்கக்கூடிய பணத்தில் அந்த நம்பர் இருந்தால் தான் அது நமக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். நம்ம கையில் உள்ள ரூபாய் தாளில் 786ங்கிற எண் இருக்கான்னு பார்க்கணும். அது கிடைக்கும் வரைக்கும் நம்ம தேடணும். இந்த மாதிரி ஒரு தாள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க தான். அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நிச்சயம் பணம் வசியமாகும். பணம் உங்களை தேடி வரும். எந்த ஒரு பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய குல தெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.